லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharyaவுக்கும் பிக் பாஸ்க்கு இடையே ஒரு ஃபன்னி கான்வர்சேஷன் வந்து நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மெயினாக அந்த வீடியோவோட கண்டென்ட் என்ன அப்படின்னா, நான் இங்கே வந்து Soundharya கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் தான் இருக்குது. ஓட்டில் சில என்ன சொ சில பேர்லாம் சொல்லிருக்காங்க, அஃபீஷியலில் வந்து Soundharya மூணாவது இருக்காங்க, விஷால் வந்து ரெண்டாவது இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. விஷாலுக்கெலாம் வந்து மேட்ரே கிடையாது. விஷால் வந்து இந்த இப்போ ஓடி ஜெயிச்சிருக்கான், அதை பற்றி எனக்கு பேசுகிறதுலே வந்து துளி கூட விருப்பமே கிடையாது. இந்த படத்தை பாருங்கள், அவன் என்ன வேலை பார்க்குறான்னு. இதை அவன் ஜெயிச்சதை பற்றி பேசுகிறது கூட என் நாக்கு வந்து கூசுது. அதனால் அதை ஓரமாக வைங்க. ம் ஒரு ஆபாசமான விஷயம் வந்து பண்ணியிருக்கான் அன்சிதா கையில். அதனால் அதை விட்டுருங்க. படத்தை போட வேணான்னு பார்த்தேன், சரி நீங்களும் பார்த்துருங்க என்ன என்ன அப்படின்னு உங்களுக்கு டென்ஷன் ஆகும் இல்லையா? இப்போ என்ன கண்டென்ட் அப்படின்னா, Soundharya தான் அஃபீஷியலாக என்னை பொறுத்தவரையும் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. யா பல பேர் வந்து பல விதமாக சொல்லிட்டுருக்காங்க. முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு, அப்புறம் Soundharya செகண்ட் அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, விஷாலு தான் வந்து ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பிஆர் வேலையும் வந்து வேறு பக்கம் நடந்துருக்கு. அதெல்லாம் எதையுமே கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு ஹாட் ஸ்டாரில் வந்து எல்லா பேரும் ஓட்டு போடுங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. வியாழன் வெள்ளி, வியாழன் வெள்ளி சனியா மூணு நாள் தான் இருக்குது. மூணு நாளாக ரெண்டு நாள் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சனிக்கிழமை வந்துடும் இல்லையா? ஐயோ, அதனால் மக்களே தயவு செஞ்சு வந்து எல்லோரும் ஓட்டு போடுங்க. Soundharyaவை ஸ்டேஜ் ஏற்றுங்க, Soundharya வந்து ஜெயிக்க வைங்க. ரைட்டு. இப்போ என்னென்னா, இப்போ Soundharyaவுக்கும் பிக் பாஸுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. இவன் வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டான். பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தோடனே பிக் பாஸ் வந்து சொல்கிறார் வெல் பிளேட் அப்படிங்கிறாரு. அப்போ Soundharya பிக் பாஸ் நான் விளையாண்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வந்து காய்கறி சாமான் வாங்கிட்டு வந்த மாதிரி போயிட்டு வந்த அப்படிங்கிற ஒரே சிரிப்பு தான். Soundharya என்ன காய்கறி சாமான் வாங்கின மாதிரியா போனாங்க? பிக் பாஸ் உங்களுக்கு க காமெடிக்கு வந்து ஃபன் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து விஷால் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி தைரியம் நம்ம இந்த இதை ப பண்ணிட்டோம் அப்படின்னா வெளியே போய் நம்ம எதையுமே பண்ணிடலாம் தைரியமாக, அந்த தைரியத்தை பிக் பாஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி தைரியமாக இருப்பேங்கவும் உடனே Soundharya வந்து நானும் தான் தைரியமாக இருக்கேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நானும் தான் அப்படிங்கிறாங்க. என்ன நீ தான் அப்படிங்கும்போது என்ன தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாரா? இல்லை ப்ரோ அப்படின்ட்டாங்க. பிக் பாஸே வந்து ப்ரோன்ட்டாங்க. அது ஒரு காமெடியாக போச்சு. இல்லை ப்ரோ நானும் வெளியே போய் வந்து தைரியமாக இருப்பேன், தைரியமாக துணிச்சலாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.